கூட்டு ஒப்பந்தம் என்பது மீண்டும் வர வேண்டுமா அல்லது அரசாங்கத்துடைய சம்பள நிர்ணய சபை ஊடாக இந்த சம்பள பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும்?
HNB finance தங்க கடனிடமிருந்து இப்பொழுது தங்க பவுன் ஒன்றுக்கு 3 லட்சம் முற்பணம்.
மலையக மக்களை சாதாரணமாக சம்பளத்தில் மாத்திரம் அவர்களை நிர்ணயித்துவிட முடியாது.
விட முடியாது.
கூட்டு ஒப்பந்தம் என்பது சம்பளத்தை மாத்திரம் நிர்ணயிக்கிற ஒரு விடயம் அல்ல. அது தவிர தோட்டங்களை எவ்வாறு இந்த கம்பெனிகள் நிர்வகிக்க வேண்டும், தோட்டங்களுக்கு எவ்வாறு சலுகைகள் வழங்க வேண்டும், பழைய பாதைகள் எவ்வாறு சீரமைக்கப்பட வேண்டும், பழைய வீடுகளை எவ்வாறு திருத்த வேண்டும், அவர்களுக்கு மலசல கூடம் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு தண்ணீர் வசதி எவ்வாறு செய்து கொடுக்கப்பட வேண்டும் என பல விடயங்கள் இந்த கூட்டு ஒப்பந்தத்தில் இருந்தது. அது இன்றும் இருக்கின்றது. இந்த கூட்டு ஒப்பந்தம் இன்று இல்லாமல் போனதன் காரணமாக வெறும் சம்பளம் மாத்திரமே இன்று தீர்மானிக்கப்படுகின்றது. இந்த சம்பள நிர்ணய சபையின் ஊடாக சம்பளத்தை மாத்திரமே தீர்மானிக்கப்பட முடியுமே தவிர ஏனைய பிரச்சனைகளை தீர்மானிக்கப்பட முடியாது. அதனால தான் நாங்கள் மீண்டும் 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 சொல்கின்றோம், கூட்டு ஒப்பந்தம் தேவை. ஏனென்றால் கூட்டு ஒப்பந்தத்திலே இந்த விடயம் மாத்திரமல்ல, பல விடயங்களை கூட்டு ஒப்பந்தத்தின் ஊடாக இந்த தொழிற்சங்கங்கள் தங்களுடைய பேரம் பேசும் சக்தியை வைத்து பெற்றிருக்கின்றன.
ஆனால் நீங்கள் சொன்னது கருத்து சரி.
ஆனால் இன்று
அதாவது கூட்டு ஒப்பந்தம் ஒரு ஒரு ஆவண வடிவிலே நீங்கள் சொன்னது போல அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையிலே இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் நீண்ட காலமாக நாங்களும் செய்திகள் மூலமாக பார்த்திருக்கின்றோம், மக்களிடம் நேரடியாக போயிருக்கின்றோம். கூட்டு ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டிருந்த காலப்பகுதியில் கூட நீங்கள் சொன்னது போல தோட்டங்களுக்குள்ளான வீதிகள் பிரச்சனை இருந்தது, மலசல கூட பிரச்சனை இருந்தது, தோட்ட தொழிலாளர்களுக்கான லைக் பிரச்சனை இருந்தது. எனவே கூட்டு ஒப்பந்தம் என்பது வெறுமனே ஒரு ஒரு ஆவணத்தோடு மட்டுப்படுத்தப்பட்ட விடயமாகத்தான் அப்பொழுதும் போய் இருந்து வந்திருக்கின்றது.
இது என்ன காரணம் என்றால், இதனை நாங்கள் பார்க்க வேண்டும். தொழிற்சங்கங்களுடைய
பெரும் பேசும் சக்தி
நேர்மை மற்றும் அவர்களுடைய பேரம் பேசும் சக்தி தொடர்பட்ட விடயம். இங்கே நாங்கள் தொழிற்சங்கங்களை சரியாக வலுப்படுத்தி சரியான தொழிற்சங்கங்கள் ஊடாக கூட்டு ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்து இடுவோமாக இருந்தால் இந்த அத்தனை விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் மயூரோ, நீங்கள் குறிப்பிடுவது போல கடந்த காலங்களிலே இந்த கூட்டு ஒப்பந்தங்களிலே கையெழுத்திட்ட தொழிற்சங்கங்கள் எவ்வாறு செயற்பட்டன என்பதிலே பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அதற்காக இந்த கூட்டு ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்து விட முடியாது. கூட்டு ஒப்பந்தம் என்பது இந்த தொழிற்சங்கங்கள் தங்களுடைய பலங்களை காட்டுவதற்கான மிக முக்கியமான இடமாக இருக்கின்றது. தொழிற்சங்கங்கள் பலமாக இருந்தால், தொழிற்சங்கங்கள் நேர்மையாக இருந்தால், தொழிற்சங்கங்கள் மக்கள் சார்பாக செயற்பட்டால் நிச்சயமாக இந்த கூட்டு ஒப்பந்தத்திலே பல விடயங்களை,
அதனூடாக பெற்றுக்கொண்டிருக்க முடியும்.
இந்த மலையக மக்களுடைய பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்துக் கொள்ளலாம். அரசாங்கத்தால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்துக் கொள்ளலாம். ஆகவே கூட்டு ஒப்பந்தம் இல்லாமல் ஆக்குவது என்பது உண்மையிலேயே இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு தான் சார்பாக அமைகின்றதே ஒழிய மக்களுக்கு சார்பான விடயம் அல்ல. இன்று பாருங்கள், இந்த கூட்டு ஒப்பந்தம் இல்லாத காரணத்தினால் இந்த மலையக மக்களை சம்பளத்தோடு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சமூகமாக இன்று மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் கூறுகின்றோம், இந்த கூட்டு ஒப்பந்த முறை மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும். இந்த கூட்டு ஒப்பந்தத்திலே மயூரன் குறிப்பிட்டது போல ஏனைய எல்லா தொழிற்சங்கங்களையும் உள்ளடக்கி, அனைத்து மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து தொழிற்சங்கங்களையும் உள்ளடக்கி இந்த கூட்டு ஒப்பந்தம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதிலே தொழிலாளர் சார்பாக நியாயமாக பேசக்கூடிய தொழிற்சங்கங்கள் அதிலே முன்னின்று தொழிலாளருடைய உரிமையை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த சம்பள நிர்ணய சபையினால் மக்களுக்கான சம்பளத்தை மாத்திரமே தீர்மானிக்கப்பட முடியுமே ஒழிய இவர்களுடைய ஏனைய உரிமைகள் தொடர்பாக இங்கே பேசப்படாமலே இருக்கின்றது.